இது ஒரு உலக புகழ்பெற்ற குட்டிக் கதை. somersetmaugham எழுதியது. Baghdad-இல் ஒருவன் சந்தைக்குச் செல்கிறான். திடீரென அவசரமாக வீடு திரும்புகிறான். மனைவி கவலைப்படுகிறாள். அவன் கூறுகிறான், நான் ஒரு கருப்பாடை உடுத்திய கரும் மனிதரை பார்த்தேன். அது என்னை கொண்டு செல்ல வந்த மரணம் என்று நினைக்கிறேன். குதிரையில் ஏறி உட்கார்ந்து அருகிலுள்ள Samarrah நகரத்திற்கு பாய்ந்தோடுகிறான். மனைவி சந்தைக்குச் செல்கிறாள். அக்கரும் மனிதனை சந்தித்து கேட்கிறாள், என் கணவனை அச்சுறுத்துமாறு ஏன் சைகை செய்தீர்கள் என்று. கருப்பாடை உடுத்திய மனிதர் கூறுகிறார், இல்லை, நான் அச்சுறுத்தவில்லை, நான் ஆச்சரியப்பட்டேன். இந்த மனிதனை நான் Baghdad-இல் சந்தித்தேன். ஆனால் நாளை அவரை Samarrah-வில் சந்திப்பேன் என்று என் குறிப்பேட்டில் உள்ளது. thiruvalluvar கூட விதியின் மாறாத நிலைமையை பற்றி பேசுகிறார். ஊழிற் பெருவலி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துறும்.